Praise the Lord. ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் இறைவார்த்தை ஆறு. கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவருடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் நம்மை நாம் தாழ்த்துவோம். அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் நம்மை உயர்த்துவார். நாம் எந்த இடத்துல பணி செய்தாலும் சரி, அது வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் வேறு இடத்தில் பணிபுரியவர்களாக இருந்தாலும் அதில் ஒரு உயர்வை நாம் காண விரும்புகிறோம். முதல் இடத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி அது நியாயமான ஒரு கோரிக்கை. நம்ம எல்லாத்துலேயும் நம்ம முதலாக இருக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் நம் ஆண்டவர் நம்மை உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் நாம் ஆண்டுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் நம்மையே நாம் தாழ்த்த வேண்டும். அவருக்கு முன்பாக, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை நாம் தாழ்த்துற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். நாம் வேதத்தில் லூக்கா நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரத்தில் ஒன்பதிலிருந்து நம்ம வாசிக்கும்போது அந்த பரிசேயரும் வரி தண்டுவர் ப உவமை பற்றி நாம் வாசிக்கிறோம். ரெண்டு பேரும் கோயிலுக்கு போகிறாங்க. பரிசேயர் நின்று கொண்டு இறைவனிடம் வேண்டார், கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரர் போன்ற மக்களைப் போல நான் இல்லை ஆண்டவரே. இந்த வரி தண்டுற போகிற கூட நான் இல்லாதபடி நமக்கு நன்றி செலுத்துகிறேன்ப்பா. வாரத்தில் ரெண்டு நாள் நான் நோன்பு இருக்கிறேன், என்னுடைய வருவாயிலெல்லாம் பத்தில் ஒரு பங்கை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெருமையை, நான் ஜெபத்தில் இருக்கிறேன், ஒவ்வொரு நாளும் நான் ஆலயத்துக்கு வரேன், நான் உனக்கு எல்லாமே நான் கொடுக்குறேன், அந்த உங்களை போல் இல்லை, அவங்கள போல் இல்லை, நான் வாரத்தில் ரெண்டு முறை நோன்பு இருக்கிறேன், என் வா வருவாயில் பத்தில் ஒரு பங்கை நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அவர் செஞ்சது எல்லாமே சரிதான். அவருடைய அவருடைய ஜெபம் ஒரு மேட்டிமை, நான் இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன், இவங்களை போல் இல்லை அவங்கள போல் இல்லை, நான் உமக்கு முன்பாக நான் நேர்மையாக இருக்கிறேன்னு சொல்லி தன்னை உயர்த்தின ஜெபமாக இருந்தது. ஆனால் அந்த வரி தண்டுபவர் வரி தண்டுபவர் பாவிதான், மக்களை எய்த்து பணம் சம்பாதிக்கிற மகன். ஆனாலும் அவருடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருந்ததென்றால், வரி தண்டுபவர் தொலைவில் நின்று கொண்டு வானத்தை அண்ணாந்து பார்க்க கூட துணியாமல் தன் மார்பில் அடித்து கொண்டு, கடவுளே பாவியாகிய என் மீது இறங்கியருளும் என்றார்.
நான் பாவி, என் மேலே இறங்குங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நான் அவர் ஏற்றுக்கொள்கிறார். அந்த மனநிலையில் நான் பாவி என்று அவர் ஏற்றுக்கொண்டு பாவியாகிய என் மீது இறங்கி அருளுன்னு சொல்லி வேண்டும் போது அந்த ஜெபத்தை தான் ஆண்டவர் கேட்கிறார். அந்த பரிசேயரை அல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். ஏனெனில் தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்த பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். அப்போ நம்மை நாம் தாழ்த்துகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அன்னை மரியாள் அதை செஞ்சாங்க. இதோ ஆண்டுடைய அடிமை, அது வார்த்தையின்படி நமக்கு ஆகட்டும் என்று சொல்லி. அதனால்தான் இன்றளவும் அவர்களை வணக்கத்துக்குரியவரால் நம்ம வணங்கி கொண்டிருக்கிறோம். இயேசு சுவாமி தன்னையே தாழ்த்தினார், சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து ஏற்றுக்கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். அதனால் இன்றளவும் விண்ணவர் மன்னவர் எல்லோரும் மண்டியிட்டு வணங்குற அளவுக்கு ஆண்டவர் அவரை மிகவே உயர்த்தி இருக்கிறார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். நாம் நாம் பணி செய்கிற இடத்துல நம்ம உயர வேண்டும். நம்ம குடும்பத்தில் நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் நமக்கு ஒரு உயர்வு வேண்டும் என்று சொன்னால் நம்மையே நாம் தாழ்த்தி நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, இதோ கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் எங்களை நாங்கள் தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. நீரேற்ற காலத்தில் எங்களை உயர்த்துவீர் என்று நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. இதோ சிறு பிள்ளைகள் தொடங்கி முதியவர்கள் வரை ஒவ்வொருவரும் உம்முடைய பாதப்படியில் அர்ப்பணிக்கிற சுவாமி, இதோ பள்ளி படிப்பில் ஒரு உயர்வு வேண்டும் ஆண்டவரே, ஒரு கல்லூரி படிப்பில் ஒரு உயர்வு வேண்டும் ஆண்டவரே, குடும்பத்தில் ஒரு உயர்வு வேண்டும் ஆண்டவரே, நாங்கள் பணி செய்கிற இடத்துல ஒரு உயர்வு வேண்டும் ஆண்டவரே, நாங்கள் பிஸ்னஸ் செய்கிற இடத்துல ஒரு நல்ல ஒரு உயர்வு வேணும் ஆண்டவரே. அப்பா இப்படியாய் ஆண்டவரே பலதரப்பட்ட அப்பா எல்லா விதமான காரியங்களுக்கும் ஆண்டவரே தேவன் தாமே பிள்ளைகள் ஐயா ஒவ்வொரு நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து ஆண்டவரே அப்பா பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு உயர்வை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன்ப்பா. உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன, அவர்கள் முகங்கள் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே உம்முடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நல்ல ஒரு உயர்வை தந்து அப்பா நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பலத்தால் இடைக்கட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.